நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு வி நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நாட்டின் தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. பிரசார நடவடிக்கைகளை கட்சிகள் தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றன. இந்த தருணத்தில் நுவரெலியா மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தொழிலாளர் தேசிய சங்கத்தினுடைய பிரதி தலைவருமான உதயகுமார் அவர்களை நாங்கள் கலையகத்துக்கு அழைத்திருக்கின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம், நல்ல சுகம். நுவரெலியாவினுடைய அரசியல் களம் எப்படி இருக்கிறது?
என்றும் போல நுவரெலியா மாவட்டம் சிறப்பாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது. தேர்தல் களத்தும் சிறப்பாக இருக்கிறது. மக்கள் அமோக ஆதரவை நமக்கு வழங்குவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அவை எமது வெற்றியும் ஊர்ஜிதம் செய்யப்பட்ட வெற்றியாக காணப்படுகிறது. குறிப்பாக ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மலை மக்களாக இருக்கலாம், குறிப்பாக நுவரெலியா மாவட்ட மக்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் சிறப்பான முறையிலே வாக்களித்திருக்கிறார்கள் என்பதற்கு பல கடந்த கால தேர்தல் வரலாற்று ஒரு சான்றாக இருக்கிறது. சரியான ஜனாதிபதி வேட்பாளர் வாக்களிப்பார்கள். அதே போல் பாராளுமன்ற தேர்தல் வரும்போது சரியான முறையிலே அந்த பாராளுமன்ற வேட்பாளர்கள் வாக்களிப்பார்கள். குறிப்பாக நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலே மைத்ரிபால சிறிசேன வாக்களித்ததன் காரணமாகத்தான் மலையகத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. மாற்றம் ஏற்பட்டது மட்டுமல்ல, முன்னேற்றம் ஏற்பட்டது. அதே போல் தவறான வேட்பாளர்கள் என்றும் என்றுமே வாக்களிக்க மாட்டார்கள். அவர்கள் என்றும் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலிலே நுவரெலியா மாவட்டம் என்றுமே வெற்றி பெற்றதில்லை. அதே போல் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் கோட்டாபய ராஜபக்சக்கு மக்கள் வாக்களிக்கவில்லை. இம்முறையும் மக்கள் சரியான முறையிலே நுவரெலியா மாவட்டத்திலே எமக்கு வாக்களித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். அவை இம்முறை பாராளுமன்ற தேர்தலிலும் எமக்கு கணிசமான வாக்குகளை பெற்று எமக்கு அமோக வெற்றியை பெற்றுக் கொடுப்பார் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது.
அடுத்ததாக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றியடைந்து நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார். இதனூடாக தேசிய மக்கள் சக்திக்கான அலை சகல மாவட்டங்களிலும் அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் உங்களுடைய மாவட்டத்தில் அதனுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கிறது?
குறிப்பாக ஒரு ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்த பிறகு நடைபெறும் எந்த தேர்தலாக இருக்கலாம், ஆளுங்கட்சிக்கு சற்று சாதகமான சூழ்நிலை காணப்படும். அதே போல தான் இம்முறை ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று முடிந்த உடனே பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. ஆனால் இம்முறை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் சற்று வித்தியாசமான ஒரு தேர்தல். அது ரெண்டு முனை போட்டி அல்ல, சாதாரணமாக ரெண்டு கட்சி அல்லது ரெண்டு வேட்பாளருக்கு இடையே உள்ள போட்டியாக தான் இருக்கும். இம்முறை பல முனை போட்டி நடைபெற்றது. இறுதியிலே தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் வெற்றி பெற்றார். இருந்தாலும் அவர் பெற்ற வாக்குகள் எண்ணிக்கை எவ்வளவு?
ஐம்பத்தாறு லட்சம் வாக்குகள் தான். அது நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் மட்டும்தான். ஆகவே அப்படி பார்க்கும்போது ஐம்பத்தெட்டு சதவீத வாக்குகள் அவருக்கு வழங்கப்படவில்லை, அவருக்கு எதிராக இருக்கிறது அல்லது வெளியே இருக்கிறது. ஆகவே இந்த நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை வைத்துக்கொண்டு ஆட்சி அமைக்க முடியுமா என்பது ஒரு சந்தேகம். அதே போல் எல்லா மாவட்டங்களிலும் அவர்களுக்கு கணிசமான வாக்குகள் இருக்கிறதா என்பதும் ஒரு கேள்விக்குறியான விடயம் ஒன்று. ஆகவே இதை இதன் மூலமாக அவர்களுக்கு அவர்களுக்கு கணிசமான ஆசனங்களை பெறலாம், அது இந்த மாற்று கருத்துக்கு முடியவில்லை. ஆனால் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு ஆசனங்களை பெறுவார்கள் என்பது சந்தேகம். அதே போல் ஐக்கிய மக்கள் சக்தி கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று நாற்பத்தைந்து லட்சம் வாக்குகளை பெற்றது. இருந்தாலும் உண்மையிலே அந்த தேர்தலிலே மூன்றாவதாக களமிறங்கிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவர் வெற்றி பெற முடியாது என்று தெரிந்தும் களமிறங்கியது தான் இந்த தேர்தல் முடிவு மாற்றத்துக்கான காரணம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவர் வெற்றி பெற முடியாது என்று தெரியும். அவரே தேர்தலில் போட்டியிடுவதற்கான விருப்பத்தில் இருக்கவில்லை. இறுதியிலே அவர் அந்த போட்டி போட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் தள்ளப்பட்டார். ஆகவே அவரது என்ன நோக்கம்? இப்போ உண்மையிலே அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருந்தாலும் அது முழுமையான வெற்றி இல்லை, இன்னும் சற்று அதிகமான வெற்றியை பெற்றிருக்க வேண்டும் என்று அவர் நினைத்துக் கொண்டிருப்பாராக இருக்கும். ஐம்பது சதவீதம் வெற்றியை பெற்றிருந்தால் நான் அதிகமான ஆசனங்களை பெற்று பாராளுமன்றத்திலே அதிக ஆசனை பெறுவேன் என்ற நினைப்பு அவருக்கு இருந்திருக்கும். அவர் அவருக்கு முழுமையான வெற்றி அல்ல. அதே போல் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருந்தது. ஆகவே அவரும் வெற்றி பெற வேண்டிய நோக்கத்தோடு தான் போட்டியில் களமிறங்கினார். ஆனால் ரணில் என்ன நோக்கத்துக்காக களமிறங்கினார்? வெற்றி பெற வேண்டும் நோக்கம் அல்ல, அவர் வெற்றி பெற முடியாது என்று தெரியும். அவர் ஒரே நோக்கம் சஜித் பிரேமதாஸ் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான். ஆகவே அவருக்கு கிடைத்த அந்த இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள், அதாவது பன்னிரெண்டு சதவீத வாக்குகளிலே இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் உண்மையாலும் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள். கிடைத்திருந்தால் அவர் அறுபத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்றிருப்பார். இல்லாவிட்டால் கூட அது அரைவாசி வாக்குகளை பெற்றிருந்தால் கூட அவர் அனுரகுமார திசாநாயக்கை விட அதிக வாக்குகளை பெற்று அவர் ஜனாதிபதி தெரிவாகியிருப்பார். ஆகவே அவரது வெற்றி மக்கள் தடுக்கப்பட்ட வெற்றி, சூழ்ச்சியால் தடுக்கப்பட்ட வெற்றி. அது அரசியல் சகஜம், சரிதானே? அரசியல் நான் வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, எனது எதிரி வெற்றி பெறக்கூடாது என்ற நோக்கத்தோடு அவர் செயல்பட்டிருக்கிறார். ஆகவே இம்முறை அந்த வாக்குகள், கணிசமான வாக்குகள், அதிகமான வாக்குகள் நிச்சயமாக ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கும். ஆகவே அதிகமான ஆசனங்களை பெற்று நாங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அதே போல் நுவரெலியா மாவட்டத்திலே சென்ற ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றோம், ரெண்டு லட்சத்தி ஆயிரம் வாக்குகளை பெற்றோம். அதேபோல் ஐக்கிய மக்கள் தேசிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் மட்டும்தான் கிடைத்தது. சுமார் வித்தியாசம் என்று பார்த்தீங்கன்னா சுமார் தொண்ணூத்தாறு ஆயிரம் வாக்குகள் வித்தியாசம். அவை இம்முறை அந்த நுவரெலியா மாவட்டத்திலே சிலிண்டர் சின்னத்துக்கு வழங்கப்பட்ட வாக்குகளின் கணிசமான வாக்குகள் எமக்கு கிடைக்கும். அதே போல் நேரடியாக மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் களமிறங்கும் போது இன்னும் அதிகமான வாக்குகள் கிடைக்கும். அவை நிச்சயமாக நுவரெலியா மாவட்டத்திலே நாங்கள் வெற்றி பெறுவோம். மாவட்டத்திலேயும் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெற்று அதிகமான ஆசனங்களை பெற்று பெறும் என்பதோடு நாங்கள் எமது மூவரது வெற்றி ஊர்ஜிதம் செய்யப்பட்ட ஒரு வெற்றி.
கடந்த பாராளுமன்ற தேர்தலை விட இம்முறை பாராளுமன்ற தேர்தல் சற்று வித்தியாசமாக காணப்படுகிறது. குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆறு ஆசனங்களை பெற்றிருந்தது. அப்பொழுது இருமுனை போட்டி தான் காணப்பட்டது. இரண்டு பிரதான கட்சிகளுக்கு இடையே போட்டி காணப்பட்டது. ஆனால் தற்பொழுது மும்முனை போட்டி, அதாவது ரணில் தரப்பு, சஜித் தரப்பு, அனுர தரப்பு என மும்முனை போட்டி காணப்படுகிறது. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணி கடந்த முறை பெற்ற அதே அளவு ஆசனங்களை பெறுமா அல்லது அதைவிட குறைந்த ஆசனங்களை பெறுமா?
இல்லை, நிச்சயமாக நீங்கள் சொல்வது போல களத்தில் இருக்கிறார்கள். முன் மும்முனை களத்தில் இருக்க மூன்று கட்சிகள் இருக்கிறாங்க. ஆனால் போட்டி என்பது மும்முனை போட்டி அல்ல, அது ரெண்டு முனை போட்டி மட்டும்தான் இருக்கிறது. ஆகவே பல இடங்களிலே அந்த தேசிய மக்கள் சக்தி எங்களுக்கு போட்டி அல்ல. சில மாவட்டங்களில் போட்டியாக இருக்கலாம், சில மாவட்டங்களில் போட்டி அல்ல. அதே போல் மற்ற கட்சிகள், ரணில் கட்சி இப்போ அவரே அரசியல் ஒதுங்கிவிட்டார் தானே. அவர் இது ரெண்டு மாதம் முதலே ஒதுங்கி இருந்தார்னா நாட்டில் ஒரு அரசியல் ஒரு சிறந்த மாற்றம் வந்திருக்கும். அவர் அதுவும் செய்யாமல் இப்போ மாற்றம் வந்து எப்பொழுதுமே அன்றும் சரி இன்றும் சரி என்றும் சரி ரணில் விக்ரமசிங்கே தான் அந்த குட்டை குழப்பும் வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறார். இல்லாவிட்டால் நாட்டின் அரசியல் ரீதியான சிறந்தமான முன் வேலை திட்டங்களை முன்னெடுத்து சென்றிருக்கலாம். ஆகவே இம்முறை அவர் களத்திலும் இல்லை, மக்கள் அவர் மீது நம்பிக்கையும் இல்லை, அவரது சுயரூபம் மக்களுக்கு தெரியும். ஆகவே அவர்களுக்கு வாக்களிக்க மக்கள் தயாராக இல்லை. ஆகவே இன்று ஒரு நேர்மையான ஆட்சி செய்யக்கூடியவர்கள் யார், மக்களுக்கு சேவை செய்தவர்கள் யார் என்றால் எல்லாருக்கும் தெரியும். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூட இந்த கடந்த நான்கரை நான்கரை ஆண்டுகளாக எதிர்க்கட்சி தலைவராக மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார். மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இத்தனை எதிர்க்கட்சி தலைவர் இருந்தால் யாராவது செய்திருக்காங்களா சொல்லுங்கள்? அதுவும் குறிப்பாக சரியான திட்டங்களை தெரிவு செய்து கல்வி, சுகாதாரம் போன்றவற்றுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்திருக்கார். மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கார் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியும். அப்புறம் சிறுபான்மை மக்களுக்காக என்றுமே வெளிப்படையாக முன் வந்திருக்கிறார். சிலர் வந்து வெளி வெளிவர மாட்டார்கள், ஏன்னா அவர்களுக்கு பெரும்பான்மையான வாக்குகள் கிடைக்காது என்பதற்காக அந்த மக்களின் பிரச்சனை பேசக்கூட வரமாட்டார். இவர் வெளிப்படையாக எல்லா விடயங்களையும் பேசி இருக்கிறார். அதே போல் மக்களுக்கு சேவையும் செய்திருக்கிறார். எந்த விதமாக கரைப்படியாத நேர்மையாகவும் சேவை செய்திருக்கிறார். ஆகவே இம்முறை அந்த கணிசமான ஆசனங்களை பெற்று நாங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கிறது என்பதை தான் நான் நினைக்கிறோம். இன்னும் ஜனாதிபதி தேர்தல் போது அது ஒரு வித்தியாசமான தேர்தல், அது ஒரு நாட்டின் தலைவரை தேர்ந்தெடுக்கும் ஒரு தேர்தல். அது ஆகவே அதில் முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்குக்கு அதிகமான வெற்றி பெறக்கூடிய வெற்றி பெற்றதுக்கு காரணம் அது மற்ற முன்னாள் ஆட்சியாளருக்கு எதிராக வழங்கப்பட்ட வாக்குகள் என்று தான் பார்க்கிறோம். அவர்கள் மீது உள்ள அதிருப்தி, அது மஹிந்த மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், கோட்டபாய ராஜபக்சவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்க போன்றவற்றை மீது உள்ள எதிர்ப்பு, கோபம் போன்றவற்றின் காரணமாக ஒட்டுமொத்தமாக வாக்குகள் சென்றதை தவிர அவருக்கு ஆதரவான வாக்கு என்பதை விட மற்றவர்களுக்கு எதிரான வாக்குகள் இவருக்கு சாதகமாக அமைந்தது என்று தான் நினைக்கிறோம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதே போன்று அவர் தலைமையிலான அரசாங்கம் ஊழல்வாதிகளை இல்லாதொழித்து சிறந்தவர்களை புதியவர்களை அதிகமாக பாராளுமன்றத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தை தொடர்ச்சியாக கூறி வருகின்றார்கள். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமாக தற்போது ஜனாதிபதியோ அவர்கள் கட்சி மட்டுமில்லை, முழு நாடும் நாட்டு மக்களும் எதிர்பார்ப்பது அதுதான். நேர்மையானவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நேர்மையாக அரசியலில் ஈடுபட வேண்டும், மக்களுக்கான நேர்மையான சேவை செய்ய வேண்டும், நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் எல்லாரது ஒரே நோக்கம், அதுதான் எல்லாரது எதிர்பார்ப்பு. ஏனென்றால் கடந்த காலங்களிலே மக்கள் பல ஆட்சியாளர், குறிப்பாக பெரும்பான்மையான மக்கள் தவறான தலைவர்களை, நாட்டு தலைவர்களை தேர்ந்தெடுத்ததன் காரணமாகத்தான் நாடு படு பாதாளத்துக்கு சென்றது. இந்த எல்லா தலைவரும் குறிப்பாக அதுதான் இன்றைக்கி இல்லாவிட்டால் நாடு இவ்வளோ வங்குரோத்து நிலைக்கு சென்றிருக்காது. குறிப்பாக அவர்கள் எல்லோருமே தனது சுயநல போக்கோடு கட்சி சார்பாகவும் குடும்பம் சார்பாகவும் ஊழல், அராஜகம், தவறான நிர்வாகம், முறைகேடான விடயங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பரமான செலவினங்கள் அல்ல அல்லது அமைச்சர்கள் போன்றவை அளவுக்கு அதிகமான வரப்பிரசாதங்கள் போன்றவை வழங்கப்பட்டதன் காரணமாக நாடு படு பாதாளத்துக்கு சென்றது. அவை இவை இல்லாமல் ஒரு நேர்மையான ஆட்சி நடைபெற வேண்டும், நாட்டையும் நாட்டு மக்களையும் நேசிக்கும் வகையிலே முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். அதை தான் நாங்களும் கூறுகிறோம். அவை இதை நடைபெற வேண்டும் என்பதுதான் நோக்கிறோம். அது அவரது இல்லை, எல்லாரும் நாங்கள் அதை தான் பேர் சொல்கிறோம். சஜித் பிரேமதாஸ் அவர்களும் அதை தான் சொல்கிறார், நாங்கள் அதை தான் சொல்கிறோம். தற்போதைய ஆகவே இது நல்ல ஒரு மாற்றம். இதை விட நான் நினைக்கிறேன் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்று இப்போ உருவாக வேண்டும். பழைய பழமைவாதத்தெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு புதிய அரசியல் கலாச்சாரம் உருவாக வேண்டும் என்பதுதான் நினைக்கிறோம். அந்த வகையிலே யாராக இருந்தாலும் சரி, புதியவராக இருந்தாலும் சரி, பழையவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, நல்லவர்கள் வர வேண்டும், நேர்மையானவர்கள் வர வேண்டும், வல்லவர்கள் வர வேண்டும், திறமையானவர்கள் வர வேண்டும். ஆகவே இதுதான் முக்கியமான விடயம். ஆகவே இந்த வகையிலே நாங்களும் தற்போது தயாராக இருக்கிறோம், ஒரு புதிய மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்று. இப்போ மாற்றம் என்று சொல்வதில் நான் நினைக்கிறேன் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். நாட்டின் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், மக்களின் வாழ்க்கை தரம் முன்னேற வேண்டும், மக்களின் வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும். இதுதான் முக்கியமான, இதுதான் மா இதுதான் முன்னேற்றம். மாற்றம்ங்கிறது எப்படி வேணும் மாற்றம் வரலாம் தானே. மாற்றம் நல்லது மாற்றம் தான், கெட்டது மாற்றம் தான். ஆகவே முன்னேற்றம்ங்கிறது தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆகவே இதுதான் முன்னே ஏற்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே அந்த வகையிலே இன்று நாங்கள் சொல்கிறோம், ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கி நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி, அவர் கையில் எல்லா விதமான பலமும் இருக்குது, அதிகாரமும் இருக்குது. அவர் இன்று இரநூத்தி இருபத்தஞ்சு பேரையும் குறை கூறுகிறார் தானே. இந்த இரநூத்தி இருபத்தஞ்சு பேர்கள் குறை கூறினால் அவர்கள் கட்சியை சார்ந்த மூன்று மூவரும் இருக்கிறார்கள். அப்போ இதில் யார் நல்லவர்கள், யார் தவறானவர்கள், யார் ஊழல்வாதிகள், யார் திருடர்கள் என்பதை அவர் வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அவர் எதிர்கட்சியில் இருக்கும்போது அந்த ஊழல்வாதிகள் சம்பந்தமான ஃபைல் கோப்புகள் அவரிடம் இருப்பதாக கூறினார். அவர் அதனை வெளிப்படுத்த சொல்லுங்கள். வெளிப்படுத்தினால் மக்களுக்கு இலகுவாக இருக்கும் வாக்களிப்பதற்கு. அப்போது மக்கள் தெரிவு செய்து இந்த பழையவர்களிலே ஊழல்வாதிகள் இருந்தால் அவர்கள் நிராகரிக்கலாம், அவர்கள் நல்லவர்கள் இருந்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், எல்லாம் செய்யலாம். ஒன்று ஒரு மாற்றம் என்பது பல அந்த அனுபவம் இருக்க வேண்டும், இளமையும் இருக்க வேண்டும், புதியவரும் இருக்க வேண்டும், நேர்மையும் இருக்க வேண்டும். ஆகவே இப்போ ஜனாதிபதி அதை செயல்படுத்த வேண்டும். நாங்களும் கோரிக்கையாக முன் முன்வைக்கிறோம். உடனே வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்தும் போது மக்களுக்கு வாக்களிக்க இலகுவாக இருக்கும். யாரும் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மக்களை தேர்ந்தெடுப்பார்கள். இரநூத்தி இருபத்தஞ்சு பேரில் நல்லவர்கள் யார், அந்த எந்த விதமான குற்றச்சாட்டுகள் இல்லாதவர்கள் இருந்தால் அவர்கள் வாக்களிப்பார்கள். இல்லாவிட்டால் புதியவர் வாக்களிப்பார். ஏன்னா தற்போதே பல தேர்தல் களத்திலே இல்லை, பல தேர்தல் களத்திலிருந்து ஓடிவிட்டார்கள். அவர்களுக்கு தெரிந்த தேர்தலிலே அவர்கள் மக்களால் வெளியேற்றப்படுவார்கள், நிராகரிக்கப்படுவார்கள் என்று தெரிந்து அவர்களே ஒதுங்கி கொண்டார்கள். ஆனால் இன்னும் பலர் இருக்கிறாரா இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே அந்த அவர்கள் சம்பந்தமான ஆவணங்கள் இருந்தால் அதை வெளிப்படுத்தினால் இலகுவாக இருக்கும் என்று நினைக்கிறோம். அதே போல் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த விதமான ஊழல்களோ திருட்டோ ஏமாற்றோ எதுவும் செய்யவில்லை. எந்த விதமான கரைப்படியாத கரங்களோடு தான் அரசியல் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதனை தொடர்ந்து செய்வோம், தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்வோம் என்று நினைக்கிறேன். ஆகவே இந்த இதுக்கு நாங்கள் ஜனாதிபதி இதுக்கு நாங்கள் முழுமையான ஆதரவை தெரிவிக்க தயாராக இருக்கோம். அதனை வெளிப்படுத்துமாறு உடனே கேட்கிறோம். ஏனென்றால் பல விடயங்கள் பத்து இப்பொழுது பேசப்படுகிறது. அது ஊழல்களாக இருக்கலாம், தவறான அணுகுமுறையாக இருக்கலாம், என்னது வாகனம் லைசனாக இருக்கலாம், பார் பெர்மிட்டாக இருக்கலாம், பல விடயங்கள் பேசப்படுகிறது. இது எல்லாமும் அவரிடம் இருப்பதாக அவர் எதிர்க்கட்சியில் இருக்கும்போதே கூறினார். இப்போ இப்பொழுது அதை செய்தால் இலகுவாக இருக்கும் தானே நான் நினைக்கிறேன். ஆகவே இதனை செய்யுமாறு நாங்களும் கூறி அவரிடம் கோரிக்கையாக முன்வைக்கிறோம்.
அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, மலையகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், குறிப்பாக மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகள் இந்த மலையக மக்களுக்கு சிறந்த சேவை செய்யவில்லை, அவர்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி வருகின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகின்றது. இந்த இந்த குற்றச்சாட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன் என்றால், குறிப்பாக கடந்த காலங்களிலே மலையக மக்களுக்கான அந்த உரிமை சார்ந்த விடயங்கள், அபிவிருத்தி திட்டங்கள் சரியான முறையில் சென்றடையவில்லை, அல்ல எதிர்பார்த்த அளவு கிடைக்கவில்லை, அல்லது மந்தகதியில் தான் கிடைத்தது என்பதை ஏற்றுக்கொள்வோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி எழுபத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு தொடர்ச்சியாக வந்த அரசாங்கங்களே நமது மலைய பிரதிநிதித்துவம் சார்ந்தவர்கள் இருந்தார்கள், பாராளுமன்றத்தில் இருந்தார்கள், அரசாங்கத்தில் இருந்தார்கள், அமைச்சராக இருந்தார்கள். ஆகவே அந்த காலங்களிலே எதிர்பார்த்த அளவு மக்களுக்கான விடயங்கள் சென்றடையவில்லை, முழுமையாக கிடைக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அது அது அந்த கூட்டில் ஒரு ஒரு சாரார் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களும் இருக்கிறது. ஆனால் நாங்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணி வெறுமனே சுமார் நான்கு நான்கரை வருடங்கள் மட்டும்தான் அரசாங்கத்தில் இருந்தது. அரசாங்கத்தில் இருந்தபோது உண்மையாலும் மலையகத்திலே ஏற்கனவே கூறிய மாற்றமல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி காட்டியிருக்கோம். உண்மையாலும் இந்த நல்லாட்சி அரசாங்க காலம் தான் மலையகத்தில் ஒரு பொற்காலம் என்று கூறலாம். குறிப்பாக மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு அமைச்சின் ஊடாக பல வேலை திட்டங்கள் மலையகத்தில் முன்னெடுக்கப்பட்டது. குறுகிய நான்கு ஆண்டுகளிலே கௌரவ திகாம்பரம் அவர்களால் குறிப்பாக தனி வீடு திட்டம், வீடு அமைப்பு திட்டங்கள், அதே போல் தனி வீடு திட்டம், சாதாரண வீடு அமைப்பு, பல கிராமங்கள் உருவாக்கப்பட்டது, கிராமங்கள் உருவாக்கப்பட்டது, அதுக்கான காணி உரிமை வழங்கப்பட்டது, வீட்டு உரிமை வழங்கப்பட்டது, சுத்தமான குடிநீர் திட்டம், வீ பல வீதி அபிவிருத்தி திட்டங்கள், பாடசாலை சம்பந்தமான விடயங்கள், கல்வி, சுகாதாரம், அடுத்தது சமூக மேம்பாட்டான விடயங்கள், அதே போல் குறிப்பாக விளையாட்டுக்கு அதிக முன்னுரிமை வழங்கி இளைஞர் யுவதிகளின் மேம்பாடு போன்ற பல விடயங்கள் இந்த குறுகிய காலத்தில் நடைபெற்றது. அது எல்லாருக்கும் தெரிந்த முடியும். அது நாங்கள் பட்டியல் போட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, மக்களுக்கு தெரியும். இவை எல்லாமே நான்கு வருடங்கள் கிடைத்தது. ஆகவே நான் சொல்கிறேன், இந்த நான்கு வருடங்கள் நாங்கள் செய்த வேலை திட்டங்களை கடந்த காலங்களிலே கடந்த நாற்பது ஆண்டுகளில் செய்திருந்தால் இந்த பிரச்சனை இருந்திருக்காது. அது செய்யாதது தான் காரணம். அதே போல் இதற்கு பிறகு நல்லாட்சி அரசாங்கத்துக்கு பிறகும் எதுவுமே நடைபெறவில்லை. அவை முன்பும் நடைபெறவில்லை, பின்பும் நடைபெறவில்லை. அவை இதுதான் இதற்கான காரணம். அது அதே போல் அபிவிருத்தி திட்டங்கள் மட்டும் உரிமை சார்ந்த விடயங்களையும் பெற்றுக் கொடுத்திருக்கோம். குறிப்பாக இலங்கையிலே அதிக மக்கள் தொகை கொண்ட பிரதேச சபையாக இருந்த நுவரெலியா பிரதேச சபை, அம்பிகா பிரதேச சபை, தற்போது ரெண்டு பிரதேச சபை இப்போ ஆறாக அதிகரிக்கப்பட்டது. பிரதேச செயலகங்கள் அதே அம்பிகா பிரதேச செயலகமும் நுவரெலியா பிரதேச சபையும் அதிகரிக்கப்பட்டது போல் பல விடயங்கள். அதே போல் பிரதேச சபைகள் ஊடாக தோட்டப்புறங்களுக்கு சேவை செய்ய முடியாது என்ற சட்டம் மாற்றப்பட்டது. பல விடயங்கள், அந்த உரிமை சார்ந்த விடயங்கள் எல்லாமே நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியில் மேற்கொள்ளப்பட்டது. ஆகவே இந்த விரலனை எங்கே வேணாலும் நீட்டலாம், ஆனால் தமிழ் முற்போக்கு கூட்டணி நோக்கி நீட்ட முடியாது, கூடாது என்று தான் சொல்கிறேன். எனக்கு கிடைத்த அந்த குறுகிய காலங்களில் செய்திருக்கோம். ஆகவே என்றைக்கும் மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்திருக்கோம், மக்கள் சார்பாக செயல்பட்டிருக்கோம். இன்று தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆரம்பிக்க வெறும் பத்து ஆண்டுகள் தான், பத்து ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் தான், நாலு ஆண்டுகள் தான் அரசாங்கத்தில் இருந்தோம். அதே போல் நாங்கள் சந்தித்த எல்லா பாராளுமன்ற தேர்தல்களிலும் நாங்கள் கணிசமான ஆசனங்களை பெற்றிருக்கோம். நுவரெலியா மாவட்டத்திலே எல்லா தேர்தல்களையும் முழுமையான வெற்றி பெற்று நூறுக்கு நூறு சதவீத வெற்றியை பதிவு செய்திருக்கோம். அதுக்கு என்ன காரணம்? மக்களுக்கு சேவை செய்ததன் காரணமாக தான். மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள், நாங்கள் மக்களோடு இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து எமது சேவை தொடரும். அதை விட முக்கியமாக நேர்மையாக மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்து நிச்சயமாக கொண்டு செல்வோம்.
நிறைய விடயங்களை பேசினோம். எனவே இத்தோடு இந்த நேர்காணலை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். இதுவரை நேரமும் தனது பெருமதியான நேரத்தை எம்மோடு பகிர்ந்து கொண்ட நுவரெலியா மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தொழிலாளர் தேசிய சங்கத்தினுடைய பிரதி தலைவருமான உதயகுமார் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.